அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கன்னி படத்தோட விமர்சனம். கன்னி உண்மையாக தமிழ் சினிமாவில் வித்தியாசமான விறுவிறுப்பான கதைக்களம் காட்சிப்படுத்தல்களோட கன்னி முயற்சியாக வெளிவந்திருக்கிற ஒரு படம் இதுன்னு கூட சொல்லலாம். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் ஒளிப்பதிவாளருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணுங்க. அவர் இது வரைக்கும் தமிழ் சினிமா கேமராக்கள் நுழையவே நுழையாத தர்மபுரி, தென்கனிக்கோட்டை, இந்த ஜவாது மலை பகுதியில் சில ஏரியாக்களை ரொம்ப அழகாக தன் கேமராவில் படம் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. அதுவும் அவங்க காட்டுற அந்த மூலிகை மலைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப செவ்வனே சிறப்பாக படம் பிடிக்கப்பட்டிருக்குது. அதுக்காக அந்த கேமராமேனுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிட்டு, அவர் பேர் ராஜ்குமார், இதை நான் சொல்கிறேன் திருப்பியும், வித்தியாசமாக பண்ணியிருக்கிறார். அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு, கன்னி திரைப்படத்தை சன்லைஃப் கிரியேஷன்ஸ் பேனரில் எம் செல்வராஜ் தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை மாயோன் சிவா தொரப்பாடி இயக்கி இருக்கிறார். மாயோன் சிவா தொரப்பாடி. ஆமாம், அந்த கன்னி படம் வந்து தர்மபுரி, தென்கனிக்கோட்டை, கிருஷ்ணகிரி இந்த ஏரியாங்கிறதுனால கொஞ்சம் கன்னடமும் கலந்த மாதிரி இருக்குது இந்த படத்தோட சில வசனங்கள். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித நடமாட்டமே இல்லாத ஒரு மலைப்பாதையில் தன்னோட கை குழந்தை உன்னோடையும் இன்னொரு பள்ளி செல்லும் வயது சிறுமி உன்னோடையும் ஒரு பெண்மணி, கன்னிப்பெண் சேம்பி நடந்து போகிறா. மாலை மயங்கி இருட்டாகுது. அப்போ ஒரு பெரியவர் அவளுக்கு துணையாக வரா. இப்படி காட்டுக்குள்ளார நீ பாட்டியே தனியாக வரியாமா, நான் உனக்கு துணைக்கு வரேன்னு அழைச்சிட்டு போய் அவள் போக வேண்டிய ஊரில் கொண்டு போய் விடுறாரு. கன்னிப்பெண் சேம்பி இப்படி ரெண்டு குழந்தைங்களோட தங்கள் ஊருக்குள்ளார அந்த நட்ட நடு ராத்திரி வந்து சேர்றதை பார்த்துட்டு ஊரே வியப்புல விரியுது விழிகளை. ஆமாம், விரிக்குது விழிகளை. அப்போது என்ன எப்படி வந்து அப்படின்னா, என்ன ஒரு பெரியவர் தான் கொண்டு வந்து விட்டாரு இந்த காட்டில் அப்படின்றாப்புல. உடனே பெரியவரா யார் அப்படின்னா இந்த மாதிரி அடையாளத்தை சொன்னோன்னே, அவர் செத்து பல வருஷம் ஆச்சே, எப்படி வந்தார் அப்படிங்கிறப்போ அந்த காட்சி நமக்கு வந்து அமானுஷ்யம், அந்த காட்சியோட அமானுஷ்யம் புரியுது, அந்த அமானுஷ்ய சக்தி புரியுது. அதன் பிறகு நாம் வந்து சீட்டோட உட்காந்து இந்த படத்தை வச்ச கண் வாங்காமல் பார்த்தா, சேம்பி தன் தாத்தா வீட்டுக்கு செல்றதுக்கு காரணம் ஊரில் அவங்க அண்ணா அண்ணி வேடன் அவருடைய மனைவி ரெண்டு பேரையும் ஒரு கும்பல் மூலிகை அப்புறம் அந்த மாந்திரிக சக்திகள் இதையெல்லாம் திருட துணையா இருக்கலன்னு சொல்லி அடிச்சு கொண்டுடுது. அந்த கும்பல்கிட்ட இந்த சேம்பி தப்பித்து இப்படி தாத்தா ஊருக்கு வரா. வந்த இடத்துல என்ன நடக்குது, அங்க வந்து தாத்தாவை சந்திச்சாலா இல்லையா, கொஞ்ச நாள் ஒரு கோயில்ல இருக்கா. அதன் பிறகு அண்ணன் வேடன், அண்ணி நீலிமா எல்லாம் ரொம்ப பாசமா இருந்த சீன்ஸ்லாம் வந்து வந்து போகுது அவங்க கூட. ஆனாலும் அந்த ஊர் வந்து மூலிகைக்கு பேர் போன ஊருங்கிறதுனால அந்த மூலிகை மருந்து இதெல்லாம் வந்து அந்த கயவாளி கும்பல் திருட்டுத்தனமாக அதெல்லாம் விற்று காசாக்கி பெரிய லெவலில் வணிகமயமாக்கி திங்க நினைக்கிற அந்த கும்பல்கிட்ட தன் அண்ணனையும் அண்ணியும் பலி கொடுத்துட்டு அவங்க குழந்தைங்களோட இந்த கன்னி பெண் வந்து தாத்தாவை தேடி வர்றாப்புல. வந்த இடத்துலையும் அவருக்கு தொந்தரவு கொடுக்க அந்த கும்பல் தேடி வருது. அவங்கள்ட்ட இருந்து இந்த மூலிகை ரகசியங்களையும் என்ன அந்த ஜவாது மலை பக்கம் உள்ள கதை தான் இந்த கதை, அந்த அங்கே நடக்கிற கதை தான். அந்த மாந்திரிக ரகசியங்களையும் செம்பி காத்தாலா என்ன இல்லை அவங்களுடைய கத்தி கபடாவுக்கு பலியானாலா அப்படிங்கிறத அந்த படத்தோட கதையும் களமும். செம்பியா அஸ்வினி சந்திரசேகர் அசத்தலாக நடிச்சிருக்காங்க. GV2 படத்துல இவங்க ஒரு முக்கியமான ஒரு நாயகியாக நடிச்சிருந்தாங்க. இதில் அதை விட பிரமாதமாக இந்த கேரக்டருக்காகவே பிறந்தவங்க இவங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தோற்றம், நடிப்பு, உடை எல்லாத்துலேயும் அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாத்துலேயுமே இந்த பெண்மணி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. சேம்பியாவே வாழ்ந்திருக்காங்க. அது மாதிரி வேடனாக வர்ற மணிமாறன், அவரது மனைவி நீலிமாவாக வர்ற தாரா கிரிஷ், அவங்க கூட ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதுமாதிரி இந்த படத்தில் மலைவாழ் எதிர்மறை கதாபாத்திரத்தில் வர்ற ராம் பரதனும் மலைவாசி மனிதனாக தன்னை மாற்றிட்டு இருக்கிறாரு. இவங்களை தவிர்த்து இந்த படத்தில் வாழ்கிற எல்லா கேரக்டருமே வேற லெவலில் ஒரு நடிப்பு பரிமாணத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தில் கிருஷ்ணகிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தென்கனிக்கோட்டை, அதுலேயும் குறிப்பாக புள்ளகல்லி, அப்புறம் ஜவ்வாது மலைப்பகுதியில் நம்ம பார்க்காத லொக்கேஷன்களை இந்த கரடுமுரடான காடு பாறைகளுக்கு இடையே படம் பிடிச்சிருக்கிறதுக்காக இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் ராஜ்குமாரை நம்ம வந்து உண்மையாக பாராட்டியே ஆகணும். வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி இந்த படத்தில் வந்து வர்ற கேரக்டர்லாம் பெருசாக பேசலை, ஆனால் அந்த கேரக்டர் மூலம் அவங்களுடைய நடிப்பு பெருசாக பேசப்படுற லெவலில் இருக்குது. அதே மாதிரி இந்த படத்துக்கு செபஸ்டின் சதீஷ் தான் இசை, அவரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. நம்ம உமா அவங்க தான் வந்து இந்த படத்தில் வந்து உமாதேவி அதான் பாடல்கள்லாம் இருக்கிறாங்க, அதுவும் கூட சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த எளிதில் நம்ம தமிழ் சினிமா கேமராக்கள் நுழையாத இந்த காட்டுப்பகுதியில் படம் பிடிச்சிருக்கிற இந்த கன்னி உண்மையாக கண்ணை கவரும் கன்னி அப்படிங்கிற அளவில் இருக்குது. முன்பாதி கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் இரண்டாம் பாதி இந்த நம்ம கிட்ட இருக்கிற இந்த மூலிகை மருந்துகள், மாந்திரிக சக்திகள் இதனுடைய மகத்துவத்தை பெருசாக பறைசாற்றி இருக்கின்றன. முடிஞ்ச கன்னியை, இவர்களது கன்னி முயற்சியை ஒரு முறை பாருங்கள், ரசியுங்கள் சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.